Hello friends and families, welcome to MALATHI LOTTERY CENTER. நான் உங்கள் Tamil Selvan. So friends and families, நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எப்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. நான் எதை பற்றி சொல்ல போறேன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது கேரளா லாட்டரியிலேயே பெரிய லெவலில் சேல்ஸ் இருக்கிறதும் ஆகட்டும், பெரிய லெவலில் ப்ரைஸ் கொடுக்கறதும் ஆகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான், திருவோணம் பம்பர். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் பம்பர் லாட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரைஸ் லிஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ தராங்க, லாஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ தராங்க, ஸோ இடையில மிடில் எவ்வளோ ப்ரைஸஸ் வருது, எவ்வளோ கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் போகுது, டோட்டலாக எவ்வளோ ப்ரைஸ் வருது, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிக்கெட்ஸ் பிரிண்ட் பண்ணுறாங்க, டிக்கெட்டோட ஆக்சுவல் காஸ்ட் எவ்வளோ, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இடையில சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போ நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லெவலில் ரீச் ஆகுது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. நீங்கள் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, நீங்கள் சொல்கிறது தெளிவாக புரியுது, கொஞ்சம் ஸ்பீடாக பேசுறீங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிங்க, வாய்ஸ் கிளாரிட்டி இல்லை, அந்த மாதிரி விஷயம் நிறைய சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வருது. பட் எனக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, அட் ப்ரெசென்ட் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மட்டும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கால்ஸ் எங்களால் அட்டன் பண்ணவே முடியலைங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. சிம்பிளாக நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் நீங்கள் சிம்பிளாகவே எடுத்து நீங்கள் ஈஸியாக ஒரு வாய்ஸ் நோட் மூலியமா உங்களுக்கு என்ன டவுட்டு, இல்லை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படி எங்கள் டிக்கெட் எங்கள் கைக்கு வரும், இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வாட்ஸ்அப்லேயே வாங்கிக்கலாம். எப்படி நம்பர் செலெக்ஷன் பண்ணணும், செட்டு வேணுமா சிங்கிள் வேணுமா அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. அப்படி வாய்ஸ் மெசேஜ் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ண தெரியாதவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. ஸோ இதுதான் என் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ரெக்வஸ்ட். ஸோ எல்லாரும் புரிஞ்சுக்குவீங்க நம்புறேன். So friends and families, Kerala lottery பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டே டைப் ஆஃப் லாட்ரி தான் இருக்குது. நிறைய இல்லை, ரெண்டே டைப் ஆஃப் லாட்ரி தான். ஒன்று டெய்லி டிக்கெட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் டிக்கெட்டு. பம்பர் டிக்கெட்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா வருஷத்துக்கு 6 பம்பர், அதாவது வருஷத்துக்கு 6 பம்பர்னா 2 மாதத்துக்கு ஒரு பம்பர், 2 மாதத்துக்கு ஒரு பம்பர்னா ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பேர்ல வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் வந்திருக்கங்காட்டி திருவோணம் பம்பர், இப்போ முடிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா மான்சூன் பம்பர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூஜா பம்பர், அப்புறம் கிறிஸ்மஸ் பம்பர், சம்மர் பம்பர், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 6 சீசனுக்கு ஏற்ற மாதிரி சீசன் பேர்ல வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் டிக்கெட்ஸ் வரும். டெய்லி டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா எவ்ரிடே ரன் ஆகிட்டே இருக்கும். வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 6 நாள் தான் லீவ் இருக்கும் டிக்கெட்டு. இது எல்லா நாளுமே வரும். அதாவது கவர்மெண்ட் லீவ், அதாவது ரொம்ப முக்கியமான நாள் மே 1, சுதந்திர தினம், குடியரசு தினம், ஓணம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாள் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டிக்கெட் லீவ் இருக்கும். So friends and families, ticket வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டைப்ல இருக்குன்னா single tickets, set tickets, book tickets, இப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் டிக்கெட் இருக்கு கேரளா லாட்டரியில. அதாவது வகைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதுல பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா single tickets, book tickets, set tickets இப்படி இருக்கு. ஸோ சிங்கிள் டிக்கெட் என்னன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு டிக்கெட். ஒரு டிக்கெட்னா அந்த டிக்கெட்டோட காஸ்ட் அவ்வளோதான் அந்த டிக்கெட். ஸோ செட் டிக்கெட்னா சேம் நம்பரு ப்ளஸ் சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீரீஸ் இருக்கோ அந்த சீரீஸ்க்கு ஏற்ற மாதிரி வரும். பம்பர்ல சீரீஸ் மாறும், டெய்லி டிக்கெட்ல 12 சீரீஸ். ஸோ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா பம்பர்லேயும் அதே மாதிரி தான். பம்பர்ல 0 to 9 ஒரு புக்குங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணி வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டிக்கெட்ல 25 டிக்கெட்ஸ் வரும். அதாவது 00லேருந்து 24 வரைக்கும், இல்லைன்னா 75லேருந்து 99 வரைக்கும், இல்லைன்னா 15லேருந்து 74 வரைக்கும் இப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் டிக்கெட் இருக்கும். ஸோ கேரளா லாட்டரி பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் லாட்ரி, அதுல மூணு டைப் ஆஃப் பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸாக இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில், அதாவது கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் திருவோணம் பம்பர் டிக்கெட்ல இருக்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். அண்ட் then கேரளா லாட்டரி பொறுத்த வரைக்கும் இருக்க டெய்லி டிக்கெட்ஸோட ஒரு ஓவரலா மேலோட்டமா என்னென்ன டீட்டெயில் இருக்கு, என்னென்ன பேர்ல இருக்கு, என்னென்ன பிரைஸ் கொடுக்காங்கன்றது பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட காஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நீங்க கேட்கலாம் எதுக்காக நான் இவ்வளோ தூரம் கேரளா லாட்டரி எடுத்து ப்ரொமோட் பண்றேன் அப்படின்றது கேட்கலாம். எங்களுக்கு ஒரு பிசினஸ்ன்றதை தாண்டியும் நான் எதுக்காக கேரளா லாட்டரி இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்றேன்னா, அதாவது இந்த விஷயம் நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், இதனால புதுசா பார்க்கறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியும். என்ன ஒரு ரீசன்னா, கேரளா லாட்டரின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது 1967ல. 1967ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே 2025 வரைக்குமே சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்க கேரளா லாட்டரின்னு பார்த்தீங்கன்னா எதனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரன் ஆயிட்டு இருக்குன்னா, கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் நம்பி வாங்கலாம் கஸ்டமர்ஸ். எதனால எப்படி நான் சொல்றேன்னா, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே கரெக்டான லெவல்ல மக்களாகட்டும் ஏஜென்ட் ஆகட்டும் ஏமாற்றம் இல்லாம கரெக்டான லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு விஷயம்னா, அட் ப்ரெசென்ட் இப்போ மான்சூன் பம்பர் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ மான்சூன் பம்பர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த மேல இருக்க 6 டிஜிட் பிரைஸ் 6 டிஜிட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல 7 இல்ல 7க்கு குறைவான நம்பர் மட்டும்தான் இருக்கும். ஸ்டார்டிங்ல 8ஓ இல்ல 9ஓ வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. இப்போ கூட நீங்க போய் நீங்க கூகுள்ல செக் பண்ணி பாருங்க, மான்சூன் பம்பர்ல ஸ்டார்டிங்ல 8ஓ 9ஓ வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் லிஸ்ட்லயே வராது. ஏன் வராதுன்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா எல்லா டிக்கெட்டும் பிரிண்ட் பண்ணிடாது. அதாவது கவர்மெண்ட் பொறுத்த வரைக்குமே 150 ஆரம்பிச்சு 999 999 இப்படி வந்து தான் நம்பர்ஸ். இதுக்கு மேல நம்பர்ஸ் கிடையாது. 6 டிஜிட்ஸ் தான் மொத்தம், 6 கண்டினியூஸ் நம்பர்ஸ். 150 1 லட்சத்துல ஆரம்பிச்சு 9,99,999 நம்பர் தான். சீரீஸ் மட்டும் வேறுபடும். ஸோ மான்சூன் முதல்ல பார்த்தீங்கன்னா 5 சீரீஸ் விட்டு 150ல ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ 150ல ஆரம்பிச்சு 7,99,999ஓட பிரிண்டிங் நிறுத்திட்டாங்க. ஏன்னா சேல்ஸ் அவ்வளோதான் இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே கட கட கடன்னு 1 2 3 நாளால வேகமாக பிரிண்ட் பண்ணிடுவாங்க. வேகமாக பிரிண்ட் பண்ணி திருவனந்தபுரம் மெயின் ட்ரெஸர்லேருந்து சப் ட்ரெஸரி எல்லா பக்கமும் பிரிச்சு கொடுத்துருவாங்க. டிக்கெட்ஸ் ஃபுல்லாக வேகமாக எந்தெந்த இடத்துக்கு எவ்வளோ எவ்வளோ போகணுமோ பிரிச்சு ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுக்குவாங்க. அண்ட் then sales போக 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 தான் 2 மாதம் டைம் இருக்குங்காட்டி சேல்ஸ் போக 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 அடிஷ்னலாக பிரிண்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ கடைசி டைம் வரும்போது 10 டேஸ் வரும்போது பிரிண்டிங்கை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எவ்வளோ நம்பர் போயிருக்கோ அந்த நம்பரோட எண்டு வரைக்கும் அடிச்சு பிரிண்டிங் நிறுத்திடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ரஸில் கொஞ்சம் கொஞ்சம் அன்சோல்ட் ஆகும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி. ஸோ இதில் நான் எதனால நான் கேரளா லாட்டரி விரும்பி நம்பி வாங்கலான்ற விஷயம் சொல்றேன்னா, கேரளா லாட்டரி பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பிரிண்ட் ஆகாத டிக்கெட்ஸ் 8, 9 பிரிண்ட் ஆகாத டிக்கெட்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி பிரிண்ட் ஆகாத டிக்கெட்டு ப்ரைஸ் லிஸ்ட்ல பஸர் அமுத்தும் போது நம்பர் வந்தாலுமே அது அந்த ப்ரைஸை கேன்சல் பண்ணிட்டு ரீபஸர் ப்ரெஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துது. ஸோ 8 நம்பர் 9 நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியறது இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பர் ஆஃப் ப்ரைஸ், நிறைய நம்பர் ஆஃப் ப்ரைஸ் இருக்கும்போது 8, 9 வந்தாலும் அதை ஸ்டாப் பண்ணிட்டு அண்ட் then மறுபடியும் ரீபஸர் ப்ரெஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான நம்பர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு கேரளா கவர்மெண்ட்ல எந்தெந்த ப்ரைஸ், அதாவது பெரிய ப்ரைஸ்க்கெல்லாம் எந்தெந்த ஏஜென்ட் எடுத்திருக்காங்க, எந்தெந்த யாருக்கு டிக்கெட் போயிருக்குன்ற ஃபுல் டீட்டெயில் கிளாரிட்டியா வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரும்போதே அனௌன்ஸ்மெண்ட்லேயே வந்துடும். நீங்கள் கூகுள் குரோம்லேயே செக் பண்ணி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இந்த டேட்டை போட்டு நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு கீழே என்ன ஏஜென்ட்டை போட்டிருக்கு, அந்த ஏஜென்ட்டுக்காரங்க பேர் என்ன, யார் அந்த டிக்கெட்டை போய் ட்ரெஷரியிலேருந்து எடுத்திருக்கான்ற டீட்டெயில் முதற்கொண்டு வந்துடும். ஸோ இது நிறைய பேர் ஏமாத்துறது ஸ்கேம் எல்லாம் கிடையாது. அட் ப்ரெசன்ட் கவர்மெண்ட் லாட்டரி நடத்திட்டு இருக்க டிக்கெட்டு. ஸோ இதனால தான் நான் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரியை நம்பி வாங்கலான்ற விஷயத்த நான் சொல்ல வரேன். So friends and families, okay, டேரக்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன். Thiruvonam bumper tickets full details, அதாவது A to Z full details பார்த்துடலாம். அண்ட் then daily டிக்கெட்ஸை ஓரலாக பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது, என்ன லொக்கேஷனில் இருக்குது, நம்மளோட ஷாப்போட இன்டீரியர், அவுட் சைடு எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாப்பு. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா daily ticket, set ticket, single ticket, book ticket எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. பம்பர்லேயும் அதே மாதிரி தான் set ticket, single tickets, book tickets இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டிக்கெட், சிங்கிள் டிக்கெட்டு, ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு நாளுடைய இது. நம்ம கடையில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கான டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் இருக்கும். குறைஞ்சது 6 நாள்லேருந்து 5 நாள்லேருந்து 7 நாள் டிக்கெட் ஸ்டாக் இருக்கும். நீங்கள் நம்ம கடையை டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்கன்னா, கடைக்கு வந்தீங்கன்னா 5 நாள்லேருந்து 7 நாள் டிக்கெட்டு ஒட்டுக்கா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நம்ம கடையோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கே இருக்குன்னா Pollachi to Palakkad main bypass ரோட்டில், அதாவது மெயின் பைபாஸ் ரோட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. Pollachi to Palakkad main bypass ரோட்டில் கோபாலபுரம்ன்ற ஏரியாவில் பார்டரில் ரெண்டாவது கடை நம்ம கடை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பார்டர்னால் ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு இருக்கும், ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா கேரளா இருக்கும். ஸோ கேரளாவில் ரெண்டாவது கடை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கடை தான். ஸோ டெய்லி டிக்கெட்ஸோட நேம் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துடலாம். டெய்லி டிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே டெய்லியுமே 50 ரூபா டிக்கெட்டு தான். செட்டுக்கு எல்லா நாளுமே 12 சீரியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனிக்கிழமை கார்னியா டிக்கெட்டு பார்த்துடலாம். இந்த டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா. ஃபஸ்ட் ப்ரைஸ் 1 கோடி, எல்லா நாளுமே 1 கோடி தான். செட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 சீரீஸு, டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சம்ருதி, இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி, டிக்கெட்டோட ரேட் 50 ரூபா, செட்டுக்கு 12 சீரீஸு. சிங்கிள் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் 200 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை பாக்கியதாரா, இதோட ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி, டிக்கெட்டோட ரேட் 50 ரூபா, சிங்கிள் டிக்கெட் 200 வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி, இதுவும் அதே மாதிரி தான் 50 ரூபா 1 கோடி. இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை தனலட்சுமி டிக்கெட்டு, இதுவும் அதே தான் 50 ரூபா 1 கோடி.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே டிக்கெட் சிங்கிள் 200 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் லாட்ரி. இது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா டிக்கெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஸ்வர்ண கேரளம் லாட்ரி. இதுவும் 50 ரூபா டிக்கெட்டு. ஃபஸ்ட் ப்ரைஸ் 1 கோடி. எல்லா நாளுமே சிங்கிள் டிக்கெட் 200 ரூபாயிலேருந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பம்பர் டிக்கெட்டில் புக் டிக்கெட் சொல்லியிருந்தேன். பம்பர் டிக்கெட்னா புக்குனா ஒரே சீரீஸில் இருக்கும். அண்ட் then number வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸ் நம்பர், 0லேருந்து 9 வரைக்கும் கண்டினியூஸ் நம்பர் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் நம்பர்ஸ் கலெக்ஷன் இருக்குது. பம்பரில் book ticket same series continuous numbers, continuous 10 டிக்கெட்ஸ்னால் ஒரு புக்கு. அந்த மாதிரி கண்டினியூஸ் 10 நம்பர் வந்து இருக்கும், கண்டினியூஸாக இருக்கும். சீரீஸ் ஒரே சீரீஸில் வரும். ஸோ பம்பர் டிக்கெட் செட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்த்துடலாம். செட்னா வந்து பார்த்திங்கன்னா 10 நம்பர், அதாவது ஒரே நம்பரில் 10 டிக்கெட்ஸ் இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட் BR105 government வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் பம்பர் BR105ஓட பிரிண்ட் பண்ணி விட்டுருக்க கவர்மெண்ட்டோட திருவோணம் பம்பரோட டிக்கெட்டோட ஃபுல் மாடல் பிக்சர். இதுதான் டிக்கெட்டோட பிக்சர். மாடல் பிக்சரில் நீங்கள் வாங்கக்கூடிய டிக்கெட்டு BR105ஓட டிக்கெட்டு இதே மாதிரி தான் இருக்கும். என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்னா இந்த நம்பர் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல ஒவ்வொரு நம்பர் மட்டும் மாறும். ஸோ டிக்கெட்ல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றது பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ பெரிய லெவலில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 25 கோடி ப்ரைஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் காமிச்சிருக்காங்க. அண்ட் then date, டிக்கெட்டோட டேட் கொடுத்துருக்காங்க 27/9/2025 தேதி கொடுக்குறாங்க. எத்தனை மணிக்குன்னா 2 மணிக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் செகண்ட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி, தேர்ட் ப்ரைஸ் 50 லட்சம், ஃபோர்த் ப்ரைஸ் 5 லட்சம், அதுக்கடுத்த ப்ரைஸ் 2 லட்சம்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அந்த டிக்கெட் எத்தனை சீரீஸ் அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லி 10 சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ல மெயினாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புறேன். டிக்கெட்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குமா, இந்த இடத்துல மட்டும் தான் பார்க்கணுமானா கிடையாது. டிக்கெட்டோட நம்பரை மல்டிபிள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டிக்கெட்ல நமக்கே தெரியாம கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கேன்னா இந்த டாப் கார்னர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம் கொடுத்துருக்காங்க. அண்ட் then இங்கே இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கவர்மெண்ட்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டோட கட்டிங் டிக்கெட் வச்சிருப்பாங்க. கட்டிங் டிக்கெட்னா ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு டிக்கெட்லயுமே சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் நம்பர் பிரிண்டா அடிச்சிருக்கும், பாதி நம்பர் இருந்தும் இல்லாமையும் இருக்கும். ஒரு சில இதுல முக்காவாசி கட்டா இருக்கும், ஒரு சில இதுல காவாசி தான் கட்டா இருக்கும், ஒரு சில இதுல ரொம்ப ஃபுல்லா கட்டாயி கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ எதனால வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்குன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஏஜென்ட் ஆகட்டும் இல்ல ஷாப் கீப்பர் ஹோல்சேலர் எங்களை மாதிரி நாங்க கட் பண்றது கிடையாது. கவர்மெண்ட்லேருந்தே வந்து பாத்தீங்கன்னா கட்டாயி தான் வரும். எதுக்காகன்னா ப்ரைஸ் விழுந்து டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட் ட்ரெஷரிக்கு போய் சேரும்போது இதோட கட்டிங் டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வச்சிருப்பாங்க. அதுவும் இதுவும் மேட்ச் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் பண்ணி வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் சைடு வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். கேரளா கவர்மெண்ட் சைட்ல இருந்து டேக்ஸ் எல்லாம் போக இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், டிக்கெட்டோட நம்பர் இதுதான். இந்த டிக்கெட்டை செக் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார் கோட் இருக்கும். இந்த பார் கோடை ஸ்கேன் பண்ணாலே ப்ரைஸ் இருக்கா, எவ்வளவு ப்ரைஸ் இருக்கு, எத்தனாவது ப்ரைஸ், எவ்வளவு அமௌண்ட்ன்ற எல்லா டீட்டெயிலுமே இதுல வந்துடும் ரிசல்ட்டுக்கு அப்புறம். சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்பர் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இந்த இடத்துல டாப் கார்னர் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா டிக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் ஆகட்டும் இல்லை கஸ்டமர் கிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஹோல்சேலர், சேலர்ஸ், ஷாப் கீப்பர்ஸ், சின்ன சின்ன கடைக்காரங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கிட்ட ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இப்படி நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா இப்போ ஒரு 6 இருக்கு, இந்த இடத்துல ஈஸியாக 8ன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாத்திடலாம். இல்லை 8 இருக்கிறது 6ன்னு மாத்திடலாம், 8 இருக்கிறது 3ன்னு மாத்திடலாம், 3 இருக்கிறது 8ன்னு மாத்திடலாம், 0 9 ஆக்கலாம், 1 7 ஆக்கலாம், இப்படி நிறைய பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல வேணா பண்ணலாம், அதை தாண்டி இந்த இடத்துலயோ இல்லை இந்த இடத்துலயோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடைக்காரங்க ஆகட்டும் இந்த இடத்துல தான் இப்போ ரிசல்ட் ப்ரைஸ் வந்துச்சுன்னா கஸ்டமர் கிட்ட இருந்து ப்ரைஸ் அமௌண்ட் ஒரு 1000 ரூபா 500 ரூபா வின்னிங் வருது. இந்த மாதிரி இடத்துல பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு இப்போ எல்லா கடைக்காரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா BR105 Thiruvonam bumper 2025வது வருஷம் கொடுக்கறதோட டிக்கெட்டோட பிக்சர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட ப்ரைஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ், அதாவது 25 கோடி இருந்து கடைசி ப்ரைஸ் 500 ரூபா வரைக்கும் தராங்க. ஸோ எவ்வளோ டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்கன்ற ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதான் வந்து பார்த்தீங்கன்னா BR105 Thiruvonam bumper டிக்கெட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் இன்டர்நெட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணியோ இல்லை மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் போட்டு எடிட் பண்ணியோ உங்களுக்கு காமிக்கல. நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு டிக்கெட்லையுமே பேக் சைடு டிக்கெட்டோட ஃபுல் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், எவ்வளோ பிரிண்டிங், எல்லா தகவலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை கடையில் போய் ஒரு பொருள் வாங்கணும்னாலே அதுக்கு என்னென்ன பொருள் கலக்குறாங்க, அது MRP rate எவ்வளோன்ற எல்லா டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அதே மாதிரி தான் கேரளா லாட்டரி கவர்மெண்ட் டிக்கெட்ல ஒவ்வொரு டிக்கெட்டுக்குமே ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், டிக்கெட்டோட ஆக்சுவல் காஸ்ட், இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாளில் ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில், ஏஜென்ட் இருக்கக்கூடிய கமிஷன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். எவ்வளோ நாளுக்குள்ள டிக்கெட்டை கிளைம் பண்ணணும், எவ்வளோ நாளுக்குள்ள டிக்கெட் அமௌண்ட்டை நீங்கள் ஷாப் கீப்பர்ட்டே ஆகட்டும் இல்லை ஏஜென்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை வாங்கணுன்ற எல்லா டீட்டெயிலுமே டிக்கெட் பின்னாடி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்குன்றதை பார்த்துடலாம். அதாவது Kerala state lotteries price structure of Thiruvonam bumper 2025 BR105, அதாவது பம்பரோட 105வது குழுக்கள். கேரளா லாட்டரி ஆரம்பிச்சதுலேருந்து பம்பரோட 105வது குழுக்கள் லாட்டரி தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்ல ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா இந்த டேட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் கொடுக்கலான்றது வந்து பார்த்தீங்கன்னா 27/6/2025 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்கலான்ற ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிக்கெட் இன் 10 சீரிஸ், அதாவது டிக்கெட் இன் 10 சீரிஸ்னா ஒவ்வொரு நம்பர்ல, அதாவது நீங்க வாங்கக்கூடிய டிக்கெட்டு 1 2 3 4 5 6 அப்படி 6 டிஜிட்னா அதே நம்பர்ல மொத்தம் 10 டிக்கெட் இருக்கும். 10 டிக்கெட் எப்படி இருக்கும்னா முன்னாடி சீரீஸ் வரும், TA, TV, TC, TD, TE, TG, HJ, KL இப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 சீரீஸ் விட்டுருக்காங்க. அதாவது ஒரே நம்பர்ல மொத்தம் 10 டிக்கெட்டு புரிஞ்சிருக்கும் நம்பர் உங்களுக்கு. 10 சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிக்கெட்டா 90 லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்றாங்க. அதாவது 2025 திருவோணம் பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 105வது குழுக்கள் டிக்கெட் எவ்வளோ பிரிண்டிங்னா டோட்டலாக 90 லட்சம் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்றாங்க. டிக்கெட்டோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னா 390 ரூபா 63 பைசா. கஸ்டமரான நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கடையிலேயே ஆகட்டும் இல்லை ஒரு டிக்கெட் நீங்க சிங்கிள் டிக்கெட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது 28% GST கொடுத்து தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. GST payment பண்ணி தான் நீங்கள் டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க லீகலாக. ஸோ டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், டிக்கெட்டோட குலுக்கல் தேதின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா 27/9/2025, அதாவது செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் குலுக்குறாங்க. ஸோ 2 மணிங்கிறது உங்களுக்கு ஒரு 2:05லேருந்து 2:10க்குள்ளேயே 25 கோடி அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சீரீஸ் என்ன நம்பருங்கிற டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், என்ன டிக்கெட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்கன்னா first prize common to all சீரீஸ்னா ஒரே ஒரு சீரீஸ், அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரே நம்பர்ல 10 டிக்கெட் இருக்கும்னு சொன்னேன். அந்த 10 டிக்கெட்ல ஒரு சீரீஸ்க்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 25 கோடி வரும். அது எப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 25 கோடி, அதாவது டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் 25 கோடி மட்டும்தான். சிங்கிள் டிக்கெட்டுக்கு 25 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆகுது. 500 ரூபா டிக்கெட்டுக்கு 25 கோடி ப்ரைஸ். 90 லட்சம் டிக்கெட்ல ஒரு டிக்கெட் அதிர்ஷ்டசாலி ஒரு ஆளுக்கு. ஸோ செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா 1 கோடி வீதம் 20 பேருக்கு. ஸோ 1 கோடி வீதம் 20 பேருக்குன்னு என்னன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 25 கோடி, ரெண்டாவது ப்ரைஸும் 20 கோடின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. 20 பேருக்கு ஒரு ஒரு கோடியா பிரிச்சு தராங்க. அதுவும் அதே மாதிரி தான் சீரீஸ் பிளஸ் 6 டிஜிட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 20 பேருங்கிறப்ப 20மே வேற வேற நம்பர் இருக்கும், 20 வேற வேற சீரீஸ் வரும், சரிங்களா? ஸோ அது டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 20 கோடி வந்துருது. ஸோ செகண்ட் ப்ரைஸ் 20 கோடி, அதாவது ஃபர்ஸ்ட் செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா 45 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்துருது. ஸோ தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா 50 லட்சம் வருது. ஸோ 50 லட்சம் வீதம் எத்தனை பேருக்குன்னா 20 பேருக்கு. ஸோ 50 லட்சம் வீதம் 20 பேருக்குங்கிறப்ப அதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 கோடி வந்துருது. 25 கோடி, 20 கோடி, 10 கோடி இப்படின்னு பார்த்தீங்கன்னா 55 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்துருது. ஸோ ஃபோர்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வருதுன்னா 5 லட்ச ரூபா. ஸோ 5 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தராங்கன்னா 10 டிக்கெட்டுக்கு தராங்க. ஸோ 10 டிக்கெட்டுங்கிறப்போ 50 லட்ச ரூபா ஆச்சு டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், டிக்கெட்டு பிரிண்ட் ஆகி வெளியே வந்திருக்கிறதுக்கு மட்டும்தான் தருவாங்க. ஸோ சேல்ஸ் ஆகாத டிக்கெட்டுக்கோ இல்லை கவர்மெண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணாத டிக்கெட்ஸ்க்கோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொடுக்கவே மாட்டாங்க. ட்ரெஷரி விட்டு வெளியே வந்து கடைக்காரங்களுக்கு மிச்சமானா கூட அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடியாகும், கடைக்காரங்களுக்கு ப்ரைஸ் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஷரிக்குள்ள கவர்மெண்ட் சைடு இருக்கிற டிக்கெட் குழுக்கள் நடக்கவே நடக்காது. ஸோ அடுத்து ஃபோர்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம். அந்த ஃபிஃப்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா 2 லட்சம். 2 லட்சம் எத்தனை பேர் தராங்கன்னா 10 பேர் தராங்க. ஸோ டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்சம் வந்துருது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம். ஆறாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5000. ஸோ இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ப்ரைஸ் வரைக்கும் சொன்னது என்ன டீட்டெயில்னா 6 நம்பர் வரணும்னு சொல்லியிருந்தேன். 6 நம்பர் வித் சீரீஸோட வரணும்னு சொல்லியிருந்தேன். அதாவது 1 5 0 ஆரம்பிச்சு 9,99,999 வரைக்கும் இருக்கிற நம்பர்ல சீரீஸ் வித் நம்பரோட வந்திருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5000, 2000, 1000, 500 ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரினா 5000 ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை டிக்கெட்டுக்குன்னா 54,000 டிக்கெட் தராங்க. ஸோ 54,000 டிக்கெட் கனெக்ட் பண்ணும்போது டோட்டல் ப்ரைஸ் 27 லட்சம் பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன்னா, சார் 27 லட்சம் 27 கோடி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் வருது. ஸோ 27 கோடிங்கிறப்ப என்ன டீட்டெயில்னா நீங்க வாங்கக்கூடிய டிக்கெட்டு 1 2 3 4 5 6, அது முன்னாடி சீரீஸ் என்னவா வேணா இருந்துட்டு போதும், அதை பத்தி நம்ம கேர் பண்ண வேண்டாம். நீங்க வாங்கக்கூடிய டிக்கெட் 1 2 3 4 5 6, இந்த 6 நம்பர் தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்றீங்க ஒரே டிக்கெட்ல. ஸோ நீங்க முன்னாடி இருக்கிற 1 2ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணவே வேண்டாம். உங்ககிட்ட 1 2 இருந்தாலும் சரி, 1 3 இருந்தாலும் சரி, 2 3 இருந்தாலும் சரி, 5 3 இருந்தாலும் சரி, 5 5 இருந்தாலும் சரி, 5 9 இருந்தாலும் சரி, 78 இருந்தாலும் சரி, 88 இருந்தாலும் சரி, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. உங்ககிட்ட லாஸ்ட் 4 நம்பர் 3 4 5 6ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்குற இந்த 60 சான்ஸ் கொடுப்பாங்க. 5000 ப்ரைஸ் 60 சான்ஸ்ல உங்ககிட்ட இருக்க டிக்கெட்டை லாஸ்ட் 4 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 60 சான்ஸ்ல ஒரு சான்ஸா வந்துட்டா போதும். முன்னாடி இருக்க 2 நம்பரும் சீரீஸை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு 5000 வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் அடுத்த ப்ரைஸ் ஏழாவது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா. அதே மாதிரி தான் சீரீஸ் பிரச்சனை இல்லை, முன்னாடி இருக்க டிஜிட் பிரச்சனை இல்லை, லாஸ்ட் 4 டிஜிட் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். ஸோ எவ்வளோ ப்ரைஸ் தராங்கன்னா 90 டிக்கெட் ப்ரைஸ் தராங்க. ஸோ 90 டிக்கெட்டுன்னு கணக்கு பண்ணும்போது 81,000 ப்ரைஸ் வரைக்கும் வருது. ஸோ அதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16 கோடியே 20 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸாக வருது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. 1000 ரூபா ப்ரைஸ் 138 டைம் கொடுக்குறாங்க. அதாவது 138 நம்பர் சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தராங்க. ஸோ அதோட டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 1,24,200 டிக்கெட்டுக்கு ப்ரைஸ் வருது. ஸோ அதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 கோடியே 42 லட்சம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ப்ரைஸாக வருது. ஸோ அடுத்தது கடைசி price last but not least 500 ரூபா ப்ரைஸ். 500 ரூபா டிக்கெட்டுக்கு 500 ரூபா ப்ரைஸ், ஆறுதல் ப்ரைஸ் மாதிரி. ஸோ 500 ரூபா ப்ரைஸுங்கிறப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை சான்ஸ்னா 306 நம்பர் சான்ஸ் தராங்க. 2,75,400 டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா ப்ரைஸ் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 13 கோடியே 77 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ப்ரைஸாக வருது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் சொல்லியிருந்தேன்ல, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரே நம்பர் 6 நம்பர் ப்ளஸ் முன்னாடி 10 சீரீஸ் வந்துருக்கும். சாரி, ஒரே நம்பர் 6 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 10 டிக்கெட்ஸ் 10 சீரீஸ். அதுல ஒரு சீரீஸ்க்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா 25 கோடி ப்ரைஸ். மீதி 9 சீரீஸுக்கு என்ன தராங்கன்னா ஆறுதல் ப்ரைஸாக தராங்க. நீங்க செட்டாக வாங்கியிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ப்ளஸ் 9 டிக்கெட்டுக்கான ஆறுதல் ப்ரைஸும் கிடைக்கும். நீங்க சிங்கிளா வாங்கியிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இருந்தால் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், சீரீஸ் மாறி இருந்துச்சுன்னா ஆறுதல் ப்ரைஸ். ஆறுதல் ப்ரைஸ் எவ்வளவு வருதுன்னா 5 லட்ச ரூபா தராங்க. ஸோ 9 டிக்கெட்டுக்கு 5 லட்ச ரூபா ப்ரைஸ் வீதம் மொத்தம் 45 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் ப்ரைஸ், ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு ஆறுதல் ப்ரைஸாக கிடைக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா BR105 Thiruvonam பம்பரோட டோட்டல் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 27/9, அதாவது செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி டோட்டல் ப்ரைஸாக எவ்வளோ ப்ரைஸ் அமௌண்ட் வருதுன்னா மொத்தம் 125 கோடியே 54 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட்டாக வருது. எத்தனை டிக்கெட்டுக்குன்னா மொத்தம் 5,34,670 டிக்கெட்டு பர்ஃபெக்டாக வருது. ஸோ இந்த லாஸ்ட் இந்த சைடு இருக்க டேப்லேஷன்லாம் நான் சொல்லவே இல்லை. இந்த சைடில் இருக்க டேப்லேஷன் என்னன்னா டோட்டல் ப்ரைஸோட ஏஜென்ட்டுக்கு போகிற கமிஷன், எங்களை மாதிரி சேலர்ஸ்க்கு போகிற ஏஜென்ட் கமிஷன், டிசி போனஸ்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ வரும்னா உங்களுக்கு வர்றதுல 10% வரும். 100 ரூபாய்க்கு 10 ரூபா, இந்த மாதிரி 10% பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனாக வரும், சேலர்ஸ்க்கு கமிஷனாக வரும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ப்ரைஸோட ஃபுல் டீடைல்ஸ். உங்களுக்கு ப்ரைஸ்ல எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் சரி தாராளமாக எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. தயவு செய்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. யாரும் கால் பண்ண வேணாம். அட் ப்ரெசென்ட் கடையில் 2 பேர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி உங்கள் டிக்கெட் உங்கள் கைக்கு வரும், ப்ரைஸ் வந்தால் எப்படி கிளைம் பண்ணுறது, கிளைம் பண்ண முடியுமா டவுட்டு, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வருது. எந்த டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் மூலியமா டெலிவர் பண்ணுங்க, இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். கால் பண்ணால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கால் அட்டன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதான் பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் டீடைல்ஸ் திருவோணம் பம்பர் 2025 குழுக்களோடது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கிளாரிட்டியாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கிளாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தாராளமாக உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் டிக்கெட் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்ச மாதிரி bumper ticket single set book and then அதே மாதிரி daily tickets everyday set multiple collections நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then புக்கும் இருக்குது, அண்ட் then single டிக்கெட்ஸும் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், உங்களுக்கு எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணுன்ற எந்த விதமான டவுட்டாக இருந்தாலுமே இங்கே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு வாய்ஸ் நோட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன்னா தயவு செய்து எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். எங்களால் மேக்ஸிமம் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. லாட் நிறைய நான் ஸ்டாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டு பேர் தான் ஒர்க் பண்ணுறோம், ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேகமான ரிப்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஸோ லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா மணின்ற விஷயம் தான் முக்கியன்றதுனால இப்போ இந்த உலகம் போயிட்டு இருக்கு. ஸோ மணின்றதை தாண்டி நம்மளோட ஹெல்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஜஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாட்ரிங்கிறது உங்களுக்கு எங்களுக்கு இது பிஸ்னஸாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் இது ஒரு டைம் பாஸ் தான். ஒரு டைம் பாஸ்க்கு எவ்ரிடே இப்போ ஒரு செட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு ரிசல்ட் பார்க்குறோம் அப்படியே ஒரு ஜாலியாக நம்ம வாங்கியிருக்க 4 நம்பர் வந்திருக்கா இல்லை 6 நம்பர் வந்திருக்கா, ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ்க்கு வாங்கி ஒரு ஜாலிக்கு பண்ற மாதிரி லெவலில் மட்டும் இருந்துக்குங்க. பெரிய லெவலில் அடிஷனலாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்ன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஏஜ் ப்ளஸ் பீப்புள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒரு மந்த் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுகர் லெவல், பிபி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. அதில் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலுமே அது பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு கொண்டு வந்து நிறுத்தும். So friends and family, so அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா everyday tickets set, single tickets, book tickets, பம்பரில் set, single book ticket இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. பம்பர் டிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மாலதி லாட்டரி சென்டரோட பொறுப்பு. ஸோ டெய்லி டிக்கெட் செட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணுன்ற நம்பர் கலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஹாஃப் செட்டும் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேமெண்ட் 200 ரூபாயிலிருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 200 ரூபாய்க்கு அப்படின்னா 50 ரூபா டிக்கெட் 4 டிக்கெட் வரும். சிங்கிள் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் செலெக்ஷன் கிடையாது. செட்டு டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் நினச்சிருந்த விஷயத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். அதை தாண்டி உங்களுக்கு எந்த விதமான டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்போம். Thank you.